முன்னொரு காலத்தில் ஒரு காட்டில் நான்கு எருதுகள் இருந்துச்சு. அதுங்க ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையாக ரொம்ப அன்போடு இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, அந்த நான்கு எருதுகளும் ரொம்ப வலிமையாட்டும் இருந்துச்சுங்க. ஒரு நாள் அந்த காட்டோட ராஜாவான சிங்கம் அந்த நான்கு எருதுகளையும் பார்த்துச்சு. அன்னையில இருந்து அந்த சிங்கத்துக்கு அந்த நான்கு எருதுகளையும் வேட்டையாடி சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. ஒரு முறை அந்த எருதுகள் புல் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது பின்பக்கத்துலேருந்து அப்படியே பாஞ்சுது அந்த சிங்கம். ஆனால் அந்த நான்கு எருதுகளும் ஒன்று சேர்ந்து அந்த சிங்கத்தை அங்கேயும் இங்கேயுமா முட்டினதுனால இந்த எருதுகளை நாம் இன்னைக்கு சாப்பிட முடியாதுன்னு அந்த சிங்கம் ஓடியே போயிடுச்சு. எருதுகள் குத்துறதுல சிங்கத்துக்கு நல்லா அடிபட்டிருந்தது. அதுக்கு சாப்பிட இரையும் கிடைக்கல, அடியும் பட்டுடுச்சு, இரையும் கிடைக்கலன்னு சிங்கம் ரொம்ப சோகமாக இருந்துச்சு. நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே ஒரு நரி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நரி அந்த சிங்கத்துக்கிட்ட போய் ஆறுதல் சொல்லுச்சு. அந்த நரி சிங்கத்துக்கிட்ட அறிவுரையும் சொல்லுச்சு. அந்த நான்கு எருதுகளையும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறேன், அப்போ நீங்கள் அதை தாக்குனீங்கன்னா அந்த நான்கு எருதுகளையும் ஈஸியாக கொன்னுடலாம், எப்படி என் ஐடியா அப்படின்னு அந்த சிங்கத்துக்கிட்ட நரி ஐடியா சொல்லி கொடுத்துச்சு. அந்த நரியும் தன்னோட திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அந்த நரி ஒரு எருதுக்கிட்ட போய், நண்பா, நீங்கள் நாலு பேரும் சேர்ந்து தானே அந்த சிங்கத்தை தாக்குனீங்க, ஆனால் இந்த காட்டுக்குள்ளே எல்லாரும் உன்னை பற்றியும் உன் வலிமையை பற்றியும் தான் பேசிக்கிறாங்க தெரியுமா? ஆனால் இதில் ஒரு சந்தேகம், உன்னோட நண்பர்களான மற்ற மூன்று எருதுகளும் உன்னோட வலிமையை பற்றி ரொம்ப குறைச்சலாக பேசுகிறாங்க, அதான் ஏன்னு தெரியலை. சிங்கத்தை தாக்குனப்போ நீ எதுவுமே செய்யலையாமே, உனக்கு பலம் இல்லைன்னும் புத்தி இல்லைன்னும் உன்னை பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு எருதுக்கிட்ட மட்டும் இல்லாமல் மற்ற மூன்று எருதுகள்கிட்டையும் இந்த நரி இல்லாததும் பொல்லாததுமா கதை சொல்லி விட்டுச்சு. இதையெல்லாம் கேட்ட அந்த நான்கு எருதுகளும் தன்னோட சக நண்பர்களோட நேருக்கு நேராக நல்ல சண்டை போட்டு மோதிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாம் பிரிஞ்சும் போயிடுச்சுங்க. இனிமேல் யாரையும் பார்த்துக்க கூடாதுன்னு முடிவும் எடுத்தாங்க. இந்த விஷயத்தை அந்த நரி ஓடி வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு. அந்த நாளில் இருந்து தனியாக இருந்த எருதுகளை ஒன்றொன்னா வேட்டையாடி கொல்றது தான் அந்த சிங்கத்துக்கு ரொம்ப சுலபமாயிடுச்சு. எல்லா எருதுகளும் அதை அப்படியே கொன்று ஒரு நாளைக்கு ஒன்று வச்சு சாப்பிட்டுச்சு அந்த சிங்கம். சிங்கம் சாப்பிட்டு மிச்சம் வச்சதை நரியும் வயிறார சாப்பிட்டுச்சு. இந்த கதையோட நீதி என்னன்னா, ஒற்றுமை தான் எப்போவுமே பலம் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.